மருத்துவ காப்பீடு எடுப்பதற்கான வயது வரம்பை இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் நீக்கியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் ஹெல்த் இன்சூரன்ஸ் காப்பீடுகள் எடுப்பதற்கான அதிகபட்ச வயது வரம்பை ஐஆர்டிஏஐ நீக்கியுள்ளது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் இந்த முடிவானது மருத்துவ காப்பீடு எடுப்பவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ காப்பீடு திட்டம் எடுப்பவர்களுக்கான வயது வரம்பை ஐஆர்டிஏஐ நிர்ணயித்துள்ளது. அதன்படி அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் மட்டுமே insurance திட்டத்தை எடுக்க முடியும். அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் மருத்துவ காப்பீடு பாலிசி எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இருந்து மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பல மாற்றங்களை மேற்கொண்டது. அனைத்து வயதினரும் மருத்துவ காப்பீடு வழங்குவதை உறுதி செய்ய முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி மூத்த குடிமக்கள், மாணவர்கள், குழந்தைகள், மகப்பேறு மற்றும் தகுதி வாய்ந்த அனைவரும் மருத்துவ காப்பீடு வழங்கலாம் என அறிவித்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் வயது வித்தியாசமின்றி அனைவரது மருத்துவ பாதுகாப்பை வழங்கும் சூழலை உருவாக்க முடியும் எனவும் ஐஆர்டிஏஐ தனது அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் போன்ற குறிப்பிட்ட மக்கள் தொகைக்கு ஏற்ப காப்பீடு திட்டங்களை அறிமுகம் செய்யவும் அதற்கு ஏற்றாற்போல் காப்பீடு திட்டங்களை தனியாக முறைப்படுத்தவும் insurance நிறுவனங்களுக்கு ஐஆர்டிஏஐ அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல் insurance நிறுவனங்களுக்கு கூடுதலாக சில அறிவுறுத்தல்களையும் ஐஆர்டிஏஐ வழங்கியுள்ளது. அதில் புற்றுநோய், இதயம், சிறுநீரக செயலிழப்பு, பாலியல் நோயான எய்ட்ஸ் போன்ற கடுமையான நோய் உள்ளவர்களுக்கு தனிநபர் பாலிசிகளை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் insurance பாலிசி எடுக்கும் நபர்களுக்கான காத்திருப்பு காலம் நாற்பத்தி எட்டு மாதங்களில் இருந்து முப்பத்தி ஆறு மாதங்களாகவும் குறைக்கப்பட்டுள்ளன. பாலிசி எடுக்கும் போது பாலிசிதாரர்கள் ஏற்கனவே உள்ள உடல்நிலை குறித்த அறிக்கையை தெரியப்படுத்தினாரா இல்லையா என்பதை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஏற்கனவே உள்ள நோயாளிகளுக்கு முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு கிளைம் நிராகரிக்க கூடாது எனவும் ஐஆர்டிஐஏ தனது அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.